அருமையான படம் சார். ஒரு ஃபேமிலியோட, குழந்தைகளோட, அம்மா அப்பா, தங்கச்சிகள், தம்பிகள் அனைவரும் பார்க்கக்கூடிய படம். அருமையா எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இந்த மேடம் வந்து அருமையா நடிச்சிருக்காங்க. கிரண் பிரதீப் சார் வந்து அறிமுகம் தான், ஆனா செ- செமையா சூப்பரா டான்ஸ், கதைகள் கதைக்கு ஏத்த மாதிரி நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது மேடம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகமா இருந்தாலும் அருமையா ரொம்ப சூப்பரா டான்ஸ்ல இருந்து நடிப்புல இருந்து நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப கிரேட் சார். பாட்டு அருமையா இருக்கு, செம்மையா. ஆனா இது பாட்டு பாட்டுகளை வந்து கேட்கக்கூடிய பாட்டு நல்லா அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. காமெடி காமெடியா எதுவுமே விட்டு இல்லை சார். காமெடி சிறப்பா இருக்கு. அதாவது போர் அடிக்காம நல்லா ஒரு விறுவிறுப்பா இருக்கும். அடுத்த சீன் என்ன வரும் அப்படின்ற படம் இது. அருமை, ரொம்ப வேற லெவல் சார். ரெண்டாவது ஃபைட் சீன் சூப்பரா பண்ணிருக்காங்க. அதாவது விஜயசாந்தி மாதிரி நடிச்சிருக்காங்க, செமையா இருக்கு.
பரிசுன்னு போட்ட பிறகு அந்த சிவாஜி படம், பழைய படம் வந்து அதில் வந்தது யூடியூப்ல. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பரிசு படம் எங்களுடைய ஆஹ், முதலாளி பையன் மிஸ்டர் கிரண் பிரதீப் அவர்கள் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. துணை நடிகராக இருந்தாலும் ரொம்ப அது வந்து நல்ல நல்ல அந்த பரிசு அந்த பரிசு படம் ரொம்ப கருத்துள்ள படமா இருக்கு, கருத்துள்ள படமா இருக்கு. இருந்தாலும் கூட லாஸ்ட் வரலையும் அவர் கிரண் சார் வந்து அருமையாக நடிச்சிருக்காரு. மென்மேலும் அவருடைய நடிப்பு ஆஹ், விஜய் அஜித் வர வரலாம் நல்ல ஒரு மீண்டும் ஒரு நல்ல ஒரு நடிப்பை தருவாரு. அடுத்த படத்துல நாங்க சந்தி
படம் நல்லா குடும்பத்து படமா இருந்தது. சார் ரொம்ப அருமையா நடிச்சிருக்கிறாரு. நன்றி சாருக்கு, எல்லாருக்கும் ந- நன்றி தெரிவிக்கிறோம். நல்லா அடுத்த படம் அடுத்த படம் மீண்டும் சார் மீண்டும் நடிக்கணும், நாங்கெல்லாம் வரணும். நன்றி எதிர்பார்க்கிறோம் நாங்க.
படம் சூப்பரா இருக்கு.
நீ பண்ணுங்க.
ஆளுக்கு ஒரு ஆளு.
இந்த படி இந்த படி பேச.
நல்ல படம், குடும்பத்தோட பார்க்கலாம், குழந்தைங்க கூட பார்க்கலாம் அந்த படத்தை. நல்ல படம் சார். எங்க நல்லா இன்னும் எங்க சார் நல்லா நடிக்கணும், நல்லா பண்ணிக்கிறாரு. நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது படம். வாங்க.
படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நல்லா என்டர்டைன்மெண்டா இருக்கு. படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நல்லா என்டர்டைன்மெண்டா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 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 இந்தியனோட ஒரு எப்படி இருக்கணும் இந்தியன்ன்றத ஒரு நல்ல நேஷனாலிட்டியா எடுத்திருக்காங்க. என்டர்டைன்மெண்ட் செம ஜாலியா இருக்கு. ஆரம்பத்துல இருந்து கடைசில இருந்து ஹீரோயின் பக்கா. எங்க கிரண் சார் வந்து அல்டிமேட் அல்டிமேட்டான ஆக்டிங் பண்ணியிருக்காரு. ஒரு அவர் பார்க்கும்போதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கு. ஜாலி ஜாலியா இருக்கு படம். எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். எ- எதிர்பார்த்த விட நல்லாவே இருக்கு. எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கணும். எல்லாரும் குழந்தைங்களெல்லாம் மெயினாக காட்டுங்க, சந்தோஷமும் இருக்கும். அதோட ஒரு இந்தியன் பீப்புள் எப்படி எப்படி நடந்துக்கணுன்றதை நல்லா சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஒரு
நாங்க வேற மாதிரி நினைச்சு வந்தோம். ஆனா
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுடைய நிறுவனத்தின் முதலாளியுடைய மகன் நடிச்சிருக்காங்க, கிரண் பிரதீப் சாரு. துணை நடிகராக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாங்க. பட் இன்னைக்குன்ற காலகட்டத்தில் என்ன காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து எப்படி ஒரு கனவோட வந்து ஜாலியாக இருக்காம நாட்டு நடப்புக்கு பச குழந்தைகள் வந்து ஆர்மியை நேசிச்சிருக்காங்க. அதை வந்து மோட்டி மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வந்து தவறான ரூட்டுக்கு போகக்கூடாது, நல்லா படித்து ஒரு நாட்டு தேசப்பற்றத்தோட இந்த இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் போகணும். காதல் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது, தேசப்பற்று ரொம்ப முக்கியமாக இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. குடும்பத்தோடு வரலாம், குழந்தைகளும் பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த அடுத்த படத்துக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கோம். எங்கள் தளபதிக்காக வாழ்த்துக்கள். இது பெண்களுக்கான முக்கியமான படம். அதாவது எந்த ஒரு சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லை, நல்லபடியாக நடிச்சிருக்காங்க எல்லாமே. அவங்க லேடி வந்து அவங்க பெண் காலத்துல பிற்காலத்துல வந்துட்டு நல்லா வருவாங்க.
விஜயசாந்தி மாதிரி வருவாங்க,
விஜயசாந்தி லேடி சூப்பர் ஸ்டார் மாதிரி இருப்பாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஹீரோ ஹீரோ எப்படி பண்ணிருக்காரு?
ஹீரோ சைடு ஆக்டர் ரெண்டு ஹீரோ பக்காவா இருக்காங்க. அதாவது கதாநாயகன் மாதிரி இல்லாம நம்ம காதல் தேசம் படம் எப்படி இருந்ததோ அதோட ஒரு படி மேலாக இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ என்டர்டைன்மெண்ட் அது. அதாவது ஃப்ரெண்ட்ஸு காதலர்கள் நேசிக்கிறாங்க, பட் ஆனால் லா லாஸ்ட்ல வந்து ஃப்ரெண்ட்ஸாக மாறுறாங்க. அது ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அதாவது இப்போ இருக்கிற மருத்துவ காலகட்டத்தில் ஒரு குழந்தைகளுடைய உறுப்புகள் வந்து எப்படி திருடி விற்று அதை எப்படி அதை ஃபாலோ பண்ணி அதை பிடிச்சி கொடுக்குறாங்கன்றது அருமையாக காமிச்சிருக்காங்க. இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.
சமூக விழிப்புணர்வு இருக்குங்க. காலேஜ் பசங்க கால் லவ் மட்டும் இல்லாம நாட்டு பற்றோடு இருக்கணும், பொம்பளை பசங்க எப்படி சுகாதார சுகாதாரமா இருக்கணும் அப்படின்றது இருக்கு. நடிப்பு படத்தை வந்து எந்த இதுவும் கிடையாதுங்க. சின்ன குழந்தை பெரியவங்க கூட பார்க்கலாங்க. லவ் ஸ்டோரியா இல்லை ஆக்ஷன் படம் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு.
கிராமங்கள்லாம் படிச்செல்லாம் பாருங்க,
டைம் போ டைம் போறதே தெரியல. அந்த அவ்வளவு அவ்வளவு தூரம் பிரம்மாண்டம் அப்படியே நம்மள உள்ள இருக்குது. சார் சாரோட நடிப்பும் சரி, அவங்களோட நடிப்பும் பிரம்மாண்டமா இருக்கு.
அது உடம்புல அப்படியே சுருக்கிருக்கு.
எந்த இடத்துலயும் வந்து ஒரு செகண்ட் கூட நம்ம வந்து சே அப்படின்ற வார்த்தைக்கு இடம் இல்லை. பிரம்மாண்டமா இருக்கு. அற்புதமான படம், அற்புதமா வரும்.
பரிசுன்னு பேர் வச்சிருக்காங்களா?
பரிசு கேட்ட மாதிரி எங்க படம் பரிசு. நமக்கு எல்லாம் பார்க்க போற நாயர்களுக்கு எல்லாம் அது பரிசுங்க. பிரம்மாண்டமா இருக்குங்க. நாட்டுக்காக அவங்க வந்து தன்னை அர்ப்பணிக்கிறாங்க.
அப்பாவோட லட்சியத்தை நிறைவேற்றுறாங்க, அதுதான் பரிசு.
நல்லா இருக்கு.
அப்பாவோட இது. இந்த காலத்துல பெண்கள் வந்து
இப்- இப்ப சமீப காலங்கள்ல வந்த படங்கள்ல இந்த படம் வந்து போர் அடிக்காம சிறப்பா போயிட்டு இருக்கு. அந்த டைம் போனது நமக்கு தெரியலங்க. இவ்வளவு எத்தனை வச்சு டைம் போச்சான்னு
பெண்கள் வந்து கட்டி கொடுத்துறாங்க, லட்சியம் சாதிக்க சொல்றாங்களா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அற்புதமா இருக்கு. ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கணும்,
இந்த படம் வந்து வில்லேஜ் எல்லாம் பட்டிச்செல்லாம் ஓடும்.
கடைசியில எந்த எந்த ஈகோ இல்லாம அவர் ஒத்து போறது, ஒரு பிரச்சனை நேரம் எப்படி ஒண்ணா இருக்கணும், அந்த சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. நல்லா இருக்கு.
கொஞ்சம் காமெடியாகுது, நல்லா கொஞ்சம் விறுவிறுப்பா போகுது. எந்த ஒரு இது இல்லை. இன்னும் கொஞ்சம் நூறு வாட்டி கூட பார்க்கலாம்.
பாட்டு நான் கேட்கற மாதிரி நல்ல பாட்டா ரெண்டு ரெண்டு மூணு பாட்டு நல்ல பாட்டா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க.
ஃபைட்டும் ஃபைட்டும் வந்து ரொம்ப போர் அடிக்கல, ஒரு லிமிட்டா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு.
படம் பரிசு படத்துல காலேஜ் நினச்சிருக்கேன். ஆடியன்ஸ்லாம் நல்லா பார்த்தாங்க, நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இது என்னோட ஃபஸ்ட்டு படம். என்னோட ஃபஸ்ட்டு படம் நான் என்னோட ஃபேஸ் என்னோட ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, அந்த சினிமா ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே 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 அட் the same time நம்ம ஆடியன்ஸ் வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் மேலும் நான் படம் பார்க்கணும். ஆடியன்ஸ் சப்போர்ட்டு, உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக இருக்கணும். என்னால் பெஸ்ட்டு நான் கொடுப்பேன் அப்படின்னு என்னோட நம்பிக்கையோட thank you.
இவங்களோட பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? நீங்க அந்த அஹ், பண்ணும்போது இந்த இடத்துலலாம் வந்து இது காமெடியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைச்ச இடம்லாம் காமெடியா ஒர்க் அவுட் ஆயிருந்துங்களா?
அதாவது ஷூட்டிங் எடுக்கும்போது அந்த அளவுக்கு இல்லை, நார்மலாக நடிச்சிருக்க மாதிரி தெரிஞ்சு. என்னோட ஃபேஸ் ஸ்க்ரீனில் பார்த்து உட்காந்து தான் பார்த்தேன். என்னோட ஃபேஸ்லாம் வரும்போது அப்படி எந்திரிச்சு பார்க்கும்போது ஆடியன்ஸ்லாம் கை தட்டும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது அது வந்து ஒன்லி அது நம்மளால ஃபீல் தான் பண்ண முடியும், நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது அவங்க வாழ்க்கை நடக்கும்போது தான் அதோட அதோட மகிழ்ச்சி, அதோட ஹாப்பினஸ் தெரியும். எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அது புரியாது. ஆனால் ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ஒரு ஃபீட்பேக் வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
முதல் படம் எப்படி எப்படி இருக்கு? எவ்வளோ
முதல் படம் நான் சாதாரண ஸ்டேஜில் எங்கேயா டான்ஸ் ஆடுவேன், அவ்வளோதான். அந்த டான்ஸ் பார்த்து அந்த படத்தோட பரிசு படத்தோட producer and director Kallur ma'am, பேர் கலா கலா மேம் அவங்க வந்து எனக்கு வந்து இந்த சான்ஸ் கொடுத்தாங்க. தம்பி நீ நல்லா டான்ஸ் ஆடுவ, அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எனக்கு அம்மாமே நல்லா எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த சீனில் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணேன். நல்ல ஒரு அவுட்புட் வரும்போது எனக்கு அவங்களோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே இருக்கும். நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு.
அடுத்தடுத்த படங்கள் அமைய
கண்டிப்பாக பண்ண கிடச்சா எந்த சீனாலும் பண்ணுவேன். அவ்வளோ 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 ஒரு கியூரியாசிட்டி இப்போயே ரெடியாக இருக்கேன் ஆக்ட் பண்ணுறதுக்கு. பட் தெரியல, காட் கிரேஸ், நம்பிக்கையோட வாழணும்.